தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விடுதலை சிறுத்தை கட்சியுடன் பேச்சுவார்த்தை நிறுத்தப்பட்டது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். விடுதலை சிறுத்தை கட்சி நீண்ட காலமாக திமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறது. கடந்த சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் ஆறு தொகுதியில் போட்டியிட்டு நான்கு தொகுதியில் வெற்றி பெற்றது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஐந்து தொகுதிகள் கேட்டது, இறுதியாக மூன்று தொகுதிகள் கேட்டது. திமுகவோ இரண்டு தொகுதிகள் தான் கொடுத்தது. இதனால் அதிருப்தியில் விடுதலை சிறுத்தை கட்சி இருந்து வந்தது. இந்த சூழ்நிலையில் நடைபெற உள்ள தமிழக சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் தங்களுடைய கட்சிதான் இரண்டாவது பெரிய கட்சி, காங்கிரஸை விட பெரிய கட்சி என்று கூறினர். தற்பொழுது இருபத்தைந்து தொகுதிகள் வரை கேட்பதாக கூறப்படுகிறது. ஆனால் திமுகவோ கடந்த முறை கொடுத்த அந்த ஆறு தொகுதிகள் தான் வழங்க முடியும் என்று உறுதியாக கூறிவிட்டதாக கூறப்படுகிறது. இது விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. விடுதலை சிறுத்தை கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்திய திமுக குழு பேச்சுவார்த்தையை நிறுத்திவிட்டதாக கூறப்படுகிறது. விடுதலை சிறுத்தை கட்சி தொடர்ந்து இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் கேட்பதால் திமுக பதில் ஏதும் சொல்லாமல் பேச்சுவார்த்தையை நிறுத்திவிட்டதாக கூறப்படுகிறது. விடுதலை சிறுத்தை கட்சிக்கு கடந்த முறை கொடுத்த ஆறு தொகுதிகள் தான் வழங்கப்படும், அதை விட கூடுதலாக ஒரு தொகுதி கூட வழங்கப்படாது என்று திமுக தெரிவித்துள்ளது. எப்படியாவது குறைந்தது ஒரு எட்டு தொகுதிகளாவது கிடைக்கும் என்று திருமாவளவன் எதிர்பார்க்கிறார். ஆனால் திமுக அதற்கு இடம் கொடுக்கவில்லை. தற்பொழுது பேச்சுவார்த்தை நிறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் பேச்சுவார்த்தை ஆரம்பமாகும் என்று கூறப்படுகிறது.